பாலன் இயேசுவின் ஆசீர் பெறுவோம். அன்புக்குரியவர்களே, விண்ணக தூதர் வாழ்த்திடவே, மண்ணக மாந்தர் மகிழ்ந்திடவே பாலனாக இயேசு பிறந்தாரே. வாருங்கள், நாம் அவரை வணங்கிடுவோம். வாருங்கள், நாம் அவரை வாழ்த்திடுவோம். இருள் நிறைந்த உலகிற்கு ஒளி கொடுக்கவே அவர் பிறந்திருக்கிறார். பாவியாகிய நமக்கு மீட்பு தரவே அவர் பிறந்திருக்கிறார். மனிதகுலம் மகிழ வேண்டும், மன நிறைவோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே மாதாவின் வயிற்றிலே அவர் பிறந்திருக்கின்றார். மாந்தர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய தம் அன்பை நமக்கு வெளிப்படுத்தவே அவர் மானிட உருவில் பிறந்திருக்கிறார். ஏழை வாழ்வே இறைவனுக்கு ஏற்றது என்று நினைத்து ஏழையாக ஒரு மாட்டுத் தொழுவில் அவர் பிறந்திருக்கிறார். அவரின் இந்த பிறப்பு நமக்கு சிறப்பு தரும் என்பதற்காகவே அவர் பிறந்திருக்கிறார். மானிட உருவில் அவர் பிறந்தது நம் எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தருகிறது. கவலைகள் நமக்கு இனி இல்லை, பாலன் இயேசுவினால் விலகும் நமது தொல்லை என்று மன நிறைவு கொள்வோம். மன மகிழ்வோடு இம்மண்ணில் வாழ்வோம். மாதாவின் மைந்தனை போற்றி புகழ்வோம். பாலன் இயேசுவின் ஆசீர் பெறுவோம். பாலன் இயேசுவுக்கே புகழ். பாலன் இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. Arul Annai யூடியூப் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் எங்கள் அன்பின் கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். Happy Christmas, merry Christmas. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் எஸ் ஸ்டீபன் ரோஜ்.